ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம சத்து மிகுந்த கேழ்வரகு அடை நல்ல வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பண்ண போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எஸ்பெஷலி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அண்ட் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் ஒரு வேளை உணவாக தைரியமாக எடுத்துக்கலாம். இதில் அந்த அளவுக்கு நியூட்ரியன்ஸ் லெவல் ஜாஸ்தி இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே இருக்குது. எப்படி வீட்லேயே ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப்பு முளைக்கட்டி அரைச்ச கேழ்வரகு மாவு, ஸ்ப்ரவுட்டட் Ragi ஃப்ளோர். இது கூட கேரட் துருவி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா அண்ட் வெங்காயம் எல்லாம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துப்போம். அதில் வந்து கேரட் போட்டுக்கலாம், இந்த கருவேப்பிலை, நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டுட்டு இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த முளைக்கட்டின கேழ்வரகு மாவு இதையும் சேர்த்துருவோம். ஸோ இந்த முளைக்கட்டின மாவு வந்து இனிமே ரொம்ப நல்லது அண்டு டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு ஸ்பூன் பிங்க் சால்ட் போடுறேன். நான் வந்து பெருஞ்சீரகம் போடுறேன் டைஜஷனுக்கு. அண்ட் நான் நல்ல தயிரை வந்து உர குத்தி எடுத்து வச்சுருக்கேன். இது அரை கப்பு சேர்த்துக்கலாம். அரை கப்பு தயிர், அதிலே வந்து அரை கப்பு தண்ணி. ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அதே இதில் வந்து இப்போ தயிரும் தண்ணியுமா கலந்து ஊற்றிருக்கோம். அவ்வளோதான். நல்லா கையாலேயே கலந்து விடுங்க. ஸோ that அந்த பச்சை மிளகா காரம், அந்த நம்ம அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியோட அந்த எசன்ஸ் எல்லாம் சூப்பராக இறங்கும். ரொம்ப கசக்க வேண்டாம், லைட்டாக அப்படியே கையாலேயே லைட்டாக இது பண்ணி விடுங்க. இது வந்து ரெடி ஆகிடுத்து. இந்த பதத்தில் இருந்தால் போதும். ஒரு 10 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்படியே இருந்ததுன்னா நம்ம அப்படியே அடை வாத்துடலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறமும் அந்த கன்சிஸ்டன்சி அப்படியே தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், நம்ம வந்து அடை வாக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லி சாப்பிட வைக்கணும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள. கல்லை சூடு பண்ணுவோம், கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கரண்டி மாவு போட்டுட்டு கொஞ்சம் திக்காக அடை வாத்துப்போம். இது வந்து சைடில் கொஞ்சமாக எண்ணெய், மேலே கொஞ்சம் எண்ணெய். ரொம்ப எண்ணெய் கூட தேவைப்படாது. ஒன்லி திங், கல் சூடானதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக வேக வைக்கணும். பெரிய தீயில வேக வைக்கக்கூடாது. கண்டிப்பாக மீடியம் டு லோ மாறி மாறி வச்சு பண்ணிக்கணும். அடுத்த பக்கமும் திருப்பி போட்டு நல்லா அந்த தோசை கரண்டியாலேயே நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. சூப்பரான Ragi அடை ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா அடையும் வாத்துடுவோம். ஒரு ஆளுக்கு 2 அடை சாப்பிட்டாலே நல்ல ஃபில்லிங்காக இருக்கும், நல்ல பாடியே நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கும். நம்மளுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் அது இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப அருமையாக நிம்மதியாக தூங்கலாம். இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியான உணவை கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இது ஒரு வேளை டிஃபனாக சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இது வந்து நம்ம வெயிட் போட்ட பிறகு தான், இல்லைனா டயபெட்டிஸ் ஆன பிறகு தான் சாப்பிடணும் இல்லை. ரெகுலராகவே நம்ம ஃபுட்டில் எடுத்துட்டோம்னாக்கா ஒரு வேளை நம்மளுக்கு வந்து பிரச்சனைகளை தீர்க்கலாம். ப்ரிவென்ஷன் பெட்டர் தென் க்யூர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வரும் முன் காப்போம்.
ஸோ இந்த மாதிரி இப்போ இந்த அடையெல்லாம் வாத்தாச்சு. இது கூட நம்ம வந்து வீட்டில் வந்து அப்படியே சாப்பிடலாம். இது கூட வந்து எதுவுமே வேண்டாம், நல்லாயிருக்கும். இல்லைன்னா வீட்டில் ஏதாவது ஒரு சட்னி சாம்பார் ஏதாவது நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதையும் வச்சுக்கலாம். அது பக்கத்துலேயே அந்த சாம்பார்லேயும் நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு செஞ்சு கொடுங்க. ஸோ அது வந்து உடம்புக்கு இன்னுமே நல்லாயிருக்கும். வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கணும். அண்டு ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, நட்ஸ் சாப்பிடுங்க, இந்த மாதிரி தானியங்கள் சாப்பிடுங்க. பார்க்குறதுக்கே இவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குல்ல. குழந்தைங்களுக்கும் அந்த ஒவ்வொரு பொருளோடையும் அதில் என்ன நல்லது இருக்குன்னு சொல்லி சொல்லி கொடுத்து நம்ம வளர்க்கணும். ஸோ ரொம்ப சூப்பரான ராகி அடை இன்றைக்கி நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு ஒரு கொஜ்ஜு பண்ணியிருக்கேன். கொச்சு அதோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.